தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். அமெரிக்காவிலிருந்து இந்தியாவிற்கு அமெரிக்காவினுடைய வேளாண் பொருட்கள் வரக்கூடாது, இந்த வேளாண் பொருட்களை நாங்க வாங்க மாட்டோம், இந்த வேளாண் பொருட்கள் எங்கள் நாட்டிற்கு வந்து ஆபத்தை விளைவிக்கும்னு சொல்லி இந்தியா அதை வாங்க மறுத்துட்டாங்க. ஸோ இந்தியன் மார்க்கெட்டுக்குள்ள அமெரிக்காவினுடைய டைரி ப்ராடக்ட்ஸ், அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட்ஸ் எல்லாத்தையுமே வந்து வாங்க மறுத்துட்டாங்க இந்தியா. ஒருவேளை அமெரிக்காவினுடைய dairy products, agriculture products Indian மார்க்கெட்டுக்குள்ள வந்துச்சு அப்படின்னா அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் என்ன அப்படிங்கிறத நாம நிச்சயமா பார்த்தாகணும். இப்போ இந்தியாவுல வந்து பாத்தீங்கன்னா கிராமப்புறங்கள்ல இருக்கக்கூடிய மக்களின் முக்கியமான தொழில், அவர்களுக்கு முக்கியமான வருமான ஆதாரம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா பால் தாங்க. மாடுகளின் மூலமாக வரக்கூடிய அந்த பால், அந்த பாலை வந்து பண்ணையில ஊத்துறாங்க. சில பேர் வந்து கவர்மெண்டோட பண்ணையில ஊத்துறாங்க, சில பேர் வந்து தனியார் நிறுவனங்களோட பண்ணையில ஊத்துறாங்க. இதன் மூலமாக வரக்கூடிய வருமானம், இப்போ ஒரு மாடு வச்சிருந்தாங்கன்னாவே தோராயமா வந்து ஒரு 2000த்துல இருந்து 5000 ரூபாய் வரைக்கும் வருமானம் வரும். 3 மாடு 4 மாடுலாம் வச்சிருந்தாங்கன்னா கிராமப்புறங்கள்லயே வந்து ஒரு 15,000ல இருந்து 20,000 ரூபாய் வரைக்கும் இந்த பால் மூலமாக கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வருமானம் என்பது கிடைக்கிறது. அப்போ கிராமங்கள்ல இருக்கக்கூடிய மக்களின் வாழ்வாதாரமாக விளங்கக்கூடியது இந்த பால் தான். சோ இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில அமெரிக்காவினுடைய இந்த அசைவ பால் இந்தியாக்குள்ள வந்துச்சு அப்படின்னா, இந்தியன் மார்க்கெட்டுக்குள்ள வந்தது அப்படின்னா நம்மளுடைய விவசாயிகளினுடைய இந்த பால் உற்பத்தி பாதிக்கப்படும், பால் விற்பனை என்பது பாதிக்கப்படும். இந்த அசைவ பால் அப்படிங்கிறது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மாடுகளுக்கு அங்க இருக்கக்கூடிய பண்ணை உரிமையாளர்கள், மாடு வளர்க்கவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா மாட்டு தீவனத்தோடு சேர்த்து சிக்கனு, மட்டனு, மீன் இந்த மாதிரி அசைவத்தையும் மிக்ஸ் பண்ணி மாட்டுக்கே தெரியாம மாட்டுக்கு கொடுப்பாங்க. அதை வந்து அந்த மாடு சாப்பிடும். அதுல அதன் மூலமாக வரக்கூடிய பால், அந்த பாலை தான் அசைவ பால் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ இது வந்து பாத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு கொடுக்கவே முடியாது. அசைவம் கலந்த உணவை பச்சிளம் குழந்தைகளுக்கு கொடுக்க முடியாது, அது உயிருக்கு ஆபத்து. ஸோ இதனால இந்தியா அந்த பாலை வந்து அமெரிக்காவில இருந்து வரக்கூடிய அந்த அசைவ பாலை தடை பண்ணியிருக்காங்க. அடுத்த கட்டமா வந்து மரபணு மாற்றப்பட்ட விதைகள், காய்கறிகள், பழங்கள். இது இப்ப இந்த மரபணு மாற்றப்பட்ட காய்கறிகள், பழங்கள் இதை வந்து இங்க நாம கொண்டு வந்தோம் அப்படின்னா இதற்கான விதையை வந்து நாம அமெரிக்காட்ட தான் வாங்குற மாதிரி இருக்கும். விதையே இருக்காது. விதை இல்லாத மரபணு மாற்றப்பட்ட காய்கறிகள், பழங்கள். இப்ப காய்கறி பழத்தை வந்து இறக்குமதி பண்ணி இந்தியாவில விற்பனை பண்றோம். சரி, இதுல இருக்கக்கூடிய விதையை வச்சு நாம இங்க காய்கறி பழத்தை உற்பத்தி பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டா முடியாது. இதற்கான விதை அமெரிக்கா கிட்ட தான் இருக்கும். சோ விதையே இல்லாத காய்கறிகள், பழங்களை இங்க திணிப்பதற்கு அமெரிக்கா முயற்சி பண்றாங்க. இதுவும் வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு மிகப்பெரிய ஆபத்தாக முடியும். இப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த விவசாயிகளை நாம ஒடுக்கிட்டோம் அப்படின்னா அமெரிக்காவில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு அது அதிக லாபத்தை கொடுக்கும். அமெரிக்காவில் வந்து பாத்தீங்கன்னா அதிகமான ப்ரொடக்ஷன் என்பது நடக்குது விவசாயத்துல. சோ அளவுக்கு அதிகமாக அங்க ப்ரொடக்ஷன் ஆயிடுச்சு. அதை வந்து அந்த பொருளை எப்படியாவது விற்கணும். அதை விற்கணும் அப்படின்னா உலகத்துல பல நாடுகள் அந்த பொருளை வாங்க மாட்டேங்கிறான். எப்படியாவது அதிக மக்கள் தொகை கொண்ட ஒரு நாட்டுல வந்து நாம நம்முடைய டைரி ப்ராடக்ட்ஸ், அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட்ஸை வித்துட்டோம் அப்படின்னா அதன் மூலமாக நமக்கு நிறைய லாபம் கிடைக்கும். அப்படின்னா அதிக மக்கள் தொகை கொண்ட நாடு அப்படின்னு பாத்தீங்கன்னா சீனாவும் இந்தியாவும். சைனா வந்து நிச்சயமா வாங்கவே மாட்டான், அமெரிக்காவோட எந்த பொருளையும் அவன் வாங்க மாட்டான். அதுவும் இந்த மாதிரியான அக்ரி ப்ராடக்ட்ஸ், டைரி ப்ராடக்ட்ஸ்லாம் வாங்க மாட்டான். ஸோ இந்தியா மட்டும்தான் இருக்கு. இந்தியாவினுடைய விவசாயிகள் மற்றும் அவங்களுடைய வாழ்வாதாரத்தை நம்ம உடைச்சிட்டோம் அப்படின்னா அங்க இந்தியாவில் இருக்கக்கூடிய அந்த அக்ரிகல்ச்சர் மார்க்கெட், அந்த மில்க் மார்க்கெட் அப்படின்னு ஒண்ணு இருக்கு, அதை வந்து பிடிக்கணும் அப்படிங்கிறது தான் அமெரிக்காவினுடைய எண்ணம். இந்தியாவில் வந்து பாத்தீங்கன்னா தினமும் வந்து காலையில எல்லாருமே பால் வாங்குறாங்க, டீ காஃபி போட்டு குடிக்கிறாங்க, குழந்தைகளுக்கு பால் வாங்குறாங்க. இப்படி பாலை வந்து அதிகமாக பயன்படுத்தக்கூடிய நாடு எது, நாட்டு மக்கள் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்தியாவும் இந்திய மக்களும் தான். ஏன்னா மற்ற நாடுகள் கூட வந்து அந்த அளவுக்கு பாலை பயன்படுத்தல. இங்க வந்து பால் வந்து 24 மணி நேரமும் மக்கள் வந்து பாலை பயன்படுத்துறாங்க. பல்வேறு தேவைகளுக்கு, இனிப்பு தயாரிப்பு, குழந்தைகளுக்கு கொடுக்கறது, இவங்க எடுத்துக்கிறது, இவங்க உணவாக அருந்துவது, இப்படி பால் மற்றும் பால் சார்ந்த பொருட்களுக்கு இங்க தேவை அதிகமாக இருக்கு. அப்ப இந்த மார்க்கெட்டை பிடிச்சிட்டோம் அப்படின்னா அமெரிக்காவுல அங்க ஓவர் ப்ரொடக்ஷன் ஆகி இருக்கக்கூடிய, தேங்கி இருக்கக்கூடிய பொருட்களை இங்க நாம வித்துடலாம், இங்க வந்து கன்சியூமர்ஸ் அதிகமா இருக்காங்க அப்படிங்கிறது அமெரிக்காவினுடைய கணக்கு. அதே போலதான் இந்த அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட்ஸும். ஸோ இந்த அளவிற்கு அமெரிக்கா ஒரு பக்கா பிளான் வந்து போட்டு வச்சிருக்காங்க. இந்த பிளானுக்கான மூளையாக செயல்படுவது ட்ரம்ப் தான். ஏன்னா ட்ரம்ப் வந்து ஒரு பெரிய பிசினஸ் மேன். ஸோ பிசினஸ் மேனோட மைண்ட் செட் என்னவா இருக்கும்? எப்படி பொருளை விற்பனை செய்வது, நம்முடைய பொருட்களை யாருக்கிட்ட தள்ளி விடலாம், இதுதான் ட்ரம்ப்போட அந்த யோசனை. சோ அமெரிக்காவில் இருக்கக்கூடிய விவசாயிகளின் நலன் கருதி அவங்க நாட்டு விவசாய பொருட்களை இந்தியாட்ட தள்ளி விடலான்னு இவர் பாக்குறாரு ட்ரம்ப். ஆனா நம்ம மோடிஜி அவர்கள் என்ன நினைக்கிறாரு, நீ உன் நாட்டு விவசாயிகளை வந்து அவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிற, நான் என்னுடைய நாட்டு விவசாயிகள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன், அதனால உன்னுடைய பால் மற்றும் பால் சார்ந்த பொருட்கள், விவசாயம் சார்ந்த பொருட்கள் எனக்கு தேவையில்லை அப்படின்னு இந்தியா முடிவு பண்ணிட்டாங்க. இது மட்டும் இல்ல, இன்னும் பல பொருட்களுக்கு, அமெரிக்காவிலிருந்து வரக்கூடிய பல பொருட்களுக்கு விரைவில் இந்தியா தடை விதிக்க போறாங்க. சோ இந்தியாவுல அமெரிக்காவை சேர்ந்த பல நிறுவனங்கள் இங்க வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி மேனுஃபேக்சரிங் கம்பெனி வச்சு சில பொருட்களை தயாரிச்சு விற்பனை பண்றாங்க. அதுக்கு வந்து எந்த பிரச்சனையும் வராது. ஏன்னா இங்க வந்து உற்பத்தி தொழிற்சாலையை தொடங்கும் பொழுது இங்க இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு, மக்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதன் மூலமாக இந்தியாவுக்கும் வந்து ஒரு வரி வருமானம் கிடைக்கும். அதனால சோ மேனுஃபேக்சரிங் கம்பெனி வைத்திருக்கக்கூடிய அமெரிக்க நிறுவனங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. ஆனா அதே நேரத்துல இந்தியாவில் தொழிற்சாலைகளை தொடங்காமல் அமெரிக்காவிலேயே பொருளை உற்பத்தி பண்ணி இந்தியாக்குள்ள இறக்குமதி மட்டும் செய்யக்கூடிய சில பொருட்கள்லாம் இருக்கு. உதாரணத்துக்கு லக்ஸரி கார்ஸ், லெக்சஸ் மாதிரியான லக்ஸரி கார்ஸ் எல்லாம் இருக்கு. சோ அதற்கெல்லாம் பாத்தீங்கன்னா இங்க 75% வரைக்கும் வரி போடுறாங்க இந்தியா. நிரந்தரமாக அதையெல்லாம் தடை செய்வதற்கான வாய்ப்புகளும் இங்கே இருக்கிறது. சோ இங்க இந்தியாவுல வந்து உற்பத்தி தொழிற்சாலைகளை தொடங்காமல் வேற எந்த நாட்டிலிருந்து இந்தியாவுக்குள்ள பொருள் வந்தாலும் அதற்கு அதிகமான வரியை இந்தியா போடும். அதற்கான காரணமே வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய 140 கோடி மக்கள் தான். இந்த 140 கோடி மக்களுக்கும் 3 வேளை உணவு போய் சேரணும், அவர்களுக்கு உடுத்த உடை தேவை, தங்குவதற்கு வீடு தேவை, அவங்களுக்கு வாழ்வாதாரத்திற்கு தேவையான அனைத்து பொருட்களும் தங்கு தடை இல்லாம கிடைக்கணும், ஆயில் அண்ட் கேஸ் கிடைக்கணும். ஸோ 140 கோடி மக்களுக்கும் அனைத்து பொருட்களும் உண்ண உணவுல இருந்து ஆயில் கேஸ் வரைக்கும் எல்லாமே, வண்டி வாகனத்திலிருந்து எல்லாமே தங்கு தடையின்றி அவர்களுக்கு கிடைக்க வேண்டும். இல்ல அப்படின்னா மிகப்பெரிய பிரச்சனை என்பது இந்தியாவில் ஏற்படும். சோ 140 கோடி மக்களுக்கும் திடீர்னு உணவு பற்றாக்குறை அப்படின்னா எங்க போறது? யோசிச்சு பாருங்க. உணவு பற்றாக்குறை இல்ல ஆயில் பற்றாக்குறை, கேஸ் பற்றாக்குறை அப்படின்னா நினைச்சு பாருங்க. இங்கே அளவுக்கு அதிகமான மக்கள் என்பவர்கள் இருக்கிறார்கள். இந்த மக்களின் நலன் கருதி நாம உள்நாட்டு உற்பத்தியை பெருக்கணும். சோ உள்நாட்டு உற்பத்தியை பெருக்கினா மட்டும்தான் ஃபியூச்சர்ல பல நாடுகள்ல போர் ஏற்பட்டாலும், நாளைக்கு மூன்றாம் உலக போரே வந்தாலும் நாம மற்ற நாடுகள் கிட்ட உணவுக்காக கையேந்த கூடாது. அதை தான் வந்து தற்பொழுது மத்திய பாஜக அரசு நினைத்து கொண்டிருக்கிறது. சோ இந்த 140 கோடி மக்களுக்கு தேவையான பொருட்களை உள்நாட்டிலேயே உற்பத்தி பண்ணணும் அப்படின்னு தான் மேக் இன் இந்தியா திட்டத்தையும் கொண்டு வந்தாங்க. அதனாலதான் உள்நாட்டில் பைக்கு கார் தயாரிக்கக்கூடிய மகேந்திராவா இருக்கட்டும், பஜாஜா இருக்கட்டும், ஹீரோவா இருக்கட்டும், டாட்டாவா இருக்கட்டும், இந்த மாதிரி உள்நாட்டு ஆட்டோமொபைல் நிறுவனங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படக்கூடிய கார்களுக்கு அதிக வரியை நம்ம நாடு போடுது. டாட்டாவுக்கு வரி இருக்காது அதிகமா, மகேந்திராவுக்கு இருக்காது, ஹீரோவுக்கு இருக்காது, பஜாஜுக்கு இருக்காது, டிவிஎஸ்க்கு இருக்காது. ஸோ இதையெல்லாம் பார்க்கணும். அப்போ அதிக விலை கொடுத்து வாங்கக்கூடிய கார் தான் வந்து உண்மையான நல்ல காரு, அதுதான் சொகுசு காருன்னு நம்ம மக்கள் நினைக்கிறாங்க. கிடையாது. ஆடியோ, ரோல்ஸ் ராய்ஸோ இல்ல லெக்சஸோ இதுதான் வந்து நல்ல கார் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது முட்டாள்தனம், சரிங்களா? ஸோ இந்தியாவிலேயே தயாரிக்கக்கூடிய கார்கள், பைக்குகள் இது வந்து அதை கம்பேர் பண்ணும்போது இது வந்து நல்ல காரு, நல்ல ப்ராடக்ட் தான், சரிங்களா? நம்ம ஊர் மாருதியா இருந்தாலுமே வந்து தயவு செய்து உள்நாட்டு தயாரிப்புகளை வாங்குங்க. உணவுப் பொருட்களா இருந்தாலும் சரி, குடிநீரா இருந்தாலும் சரி, அல்லது ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி அது சம்பந்தமாக இருந்தாலும் சரி, எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக் குட்ஸ் அதுவாக இருந்தாலும் சரி, உள்நாட்டு தயாரிப்புகளை வாங்குங்க. இங்க நம்ம நிறைய பேர் வந்து சோனி டிவி பார்த்திருப்போம், பேனசோனிக் பார்த்திருப்போம், இந்த மாதிரி வெளிநாட்டு நிறுவனங்கள் எல்லாம் பார்த்திருப்போம் டிவியில. ஆனா ரிலையன்ஸோட டிவி இருக்குது, அது எத்தனை பேருக்கு தெரியும்? போய் பாருங்க, உங்க ஒவ்வொரு ஊர்ல இருக்கக்கூடிய கடைகள்லையும் கேட்டு பாருங்க. ரிலையன்ஸ் நிறுவனத்தினுடைய டிவி எல்லாம் இருக்கு, டாடா நிறுவனத்தினுடைய TV, fridge, washing machine, mixie இதெல்லாம் இருக்கு. So electrical and electronics item நிறைய நம்ம நாட்டு நிறுவனங்களுடைய தயாரிப்புகளும் இங்கே இருக்கிறது. அதெல்லாம் வந்து டிவியில வராது, சரிங்களா? இப்ப ரிலையன்ஸோட டிவி எல்லாம் சொன்னேன் இல்லையா, அதெல்லாம் வந்து தொலைக்காட்சி விளம்பரங்கள்ல வராது. டாடாவினுடைய ஃப்ரிட்ஜா இருக்கட்டும், கிரைண்டர் மிக்சியா இருக்கட்டும், இண்டக்ஷன் ஸ்டவ்வா இருக்கட்டும், இதெல்லாம் பாத்தீங்கன்னா டிவி விளம்பரத்தில் வராது. ஸோ டிவி விளம்பரத்தை பார்க்காம ஷோரூம்ல போய் விசாரிங்க. நம்ம நாட்டு இந்திய நிறுவனங்களோட தயாரிப்புகள் என்ன இருக்குன்னு நெட்ல சர்ச் பண்ணுங்க. அதை பார்த்துட்டு அதற்கு ஏற்றாற் போல நம்ம நாட்டு தயாரிப்புகளை வாங்குங்க. இதைத்தான் நரேந்திர மோடி அவர்களும் சொல்கிறார், உள்நாட்டு தயாரிப்புகளை மக்கள் வாங்கணும். ஏன்னா நம்மளே வந்து 140 கோடி பேர் இருக்கோம். நமக்கு தேவையான, நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான பொருட்களை நம்ம நாட்டு நிறுவனங்கள் தயாரிக்கக்கூடிய இடத்திலிருந்தே நாம வாங்கணும் அப்படின்னா நம்ம நாட்டினுடைய பொருளாதாரம் உயரும். நாம எந்த நாட்டுக்கிட்டையும் கையேந்த வேண்டிய அவசியம் இருக்காது. அப்ப அமெரிக்கா வந்து நமக்கு வரி போடுறாங்க இல்லையா, அதன் மூலமாக வரக்கூடிய இழப்புகளை நாம் எப்படி சரி செய்யணும் அப்படின்னா நம்ம நாட்டு பொருட்களை வாங்குவதன் மூலமாக அந்த இழப்பீட்டை நாம் சரி செய்ய முடியும். இதை தான் வந்து மக்களுக்கு நானும் சொல்றேன், உள்நாட்டு தயாரிப்புகளை வாங்குங்க. இப்ப யூடியூப்பை ஒண்ணும் பண்ண முடியாது, இது அமெரிக்கா தான், அதுலதான் நானும் பேசிக்கிட்டு இருக்கேன். ஸோ யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் இதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. இதெல்லாம் சமூக வலைதளங்கள், டிஜிட்டல் டெக்னாலஜி, சரியா? மற்றபடி நான் சொல்றது வந்து மேனுஃபேக்சரிங் செக்டார், அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்திய தயாரிப்புகளை வாங்குங்க அப்படிங்கறத நான் கேட்டுக்கிறேன். ஸோ அமெரிக்காவிலிருந்து இந்தியாவிற்கு இந்த பொருட்கள்லாம் வந்தா என்ன மாதிரியான ஆபத்துக்கள் ஏற்படும், அதை எப்படி நாம சரி செய்யணும், அந்த இழப்பை எப்படி சரி செய்யணும், எல்லாத்தையும் இந்த பதிவுல நாம பார்த்துட்டோம். இன்னும் அடுத்தடுத்த அப்டேட்ஸ் நம்ம சேனல்ல கண்டிப்பா வரும். நன்றி, வணக்கம்.